Hello, welcome to Kala's Curry World. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் வந்து இன்றைக்கி நல்ல ஒரு ரெசிபியாக வந்திருக்கேன். அது என்னென்னா பச்சை பப்பாளி வச்சு ஒரு கூட்டு பண்ண போகிறேன். அது சாதத்து கூட சேர்த்து சாப்பிட்றதுக்கும் சப்பாத்திக்கு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். அது வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது இந்த பச்சை பப்பாளி சொல்கிறது. ஓகே, அப்போ அது நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பார்க்கணும். இதில் வந்து நாம் மசாலா பண்ணலாம். அதே மாதிரி அதை தேங்காய் துருது மாதிரி துருவிட்டு அதை வேக வச்சு தயிர் பச்சடி பண்ணலாம். இங்கே வந்து நாங்கள் தோரன்னு சொல்லுவோம். அது தேங்காய் துருவ மாதிரி துருவிட்டு அதில் தேங்காய் அரைச்சி போட்டு அப்படி பண்ணுவோம். அதெல்லாம் ஈஸியாக பண்ணிடவும் செய்யலாம். ரொம்ப நல்லா இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இடையில இடையில அதை வாங்கி சேர்த்துக்கோங்க. இங்கே வந்து சிட்டியில் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் சிட்டி விட்டு கொஞ்சம் உள்ளே போனால் இந்த மரம் நிறைய எல்லா வீடுகள்லையுமே இருக்கும், கொஞ்சம் ஈஸியாக கிடைக்கும். ஆனால் இங்கே வந்து நான் எப்போ பார்த்தாலும் அதை வாங்குவேன். ஓகே, அப்போ அதை வந்து நம்ம அந்த பயரெல்லாம் சேர்த்து ஒரு கூட்டு பண்ணுவோமே, இந்த பெரிய பயிர், இந்த காராமணி, அது சேர்த்து அப்படியும் பண்ணலாம். ஓகே, அப்போ நீங்கள் இது பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. என்னுடைய Kala's Curry World channel இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஒரு பெல் ஐக்கான் பக்கத்தில் வரும், அதை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்தா நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். ஓகே, அப்போ அதை எப்படி பண்ணுறதுங்கிறது கிச்சனில் போய் பார்க்கலாம் வாங்க. அப்போ நாம் இன்றைக்கி பண்ணக்கூடிய அந்த பச்சை பப்பாளி ரெசிபிக்காக நான் ஒரு பாதி எடுத்திருக்கிறேன். ஒரு பப்பாளியோட பாதி எடுத்திருக்கிறேன். இதை வந்து அதோட ஸ்கின்னெல்லாம் மாற்றிட்டு நம்ம சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுக்கணும். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த பப்பாளிங்கிறது. இந்த மாதிரி கூட்டு பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பண்ணுற மாதிரி நம்ம பண்ணால் பாருங்கள், இந்த மாதிரி கத்தி வச்சும் எடுத்துக்கலாம், பீலர் வச்சும் இந்த எல்லாம் மாற்றிட்டு உள்ளே விதை இருக்கும். அந்த விதையெல்லாம் இதில் வந்து விதை இல்லை, சாதாரணமாக விதை இருக்கும். அந்த விதையெல்லாம் மாற்றிட்டு சின்ன துண்டுகளாக கட் பண்ணிடலாம். ஓகே, இது கூட கொஞ்சம் பருப்பு சேர்த்து தான் நம்ம பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஒரு கரண்டிக்கு தான் பருப்பு எடுக்கிறேன். ஒரு கைக்கு, ஒரு கையில் எடுக்கக்கூடிய ரீதியில் பருப்பு எடுக்கணும். பருப்பு ஜாஸ்தி ஆகிடக்கூடாது. அப்படின்னா இந்த பப்பாளியோட டேஸ்ட்டே தெரியாமல் ஆகிடும். பருப்பு கொஞ்சமாக போட்டால் போதும். நம்ம தோசை மாவு எடுக்கக்கூடிய அந்த ஸ்பூனுக்கு பாதி அளவு இருந்தால் போதும். சின்ன குக்கர் எடுத்துருக்கிறேன். அதில் வந்து நான் அந்த பருப்பை கழுவி சேர்த்துட்டேன். ஒரு கைப்பிடி பருப்பு எடுத்துக்கோங்க.
இதை வந்து ரெண்டு விசில் வச்சு வேக வச்சு எடுக்கலாம். இந்த பருப்பும் பப்பாயாவும் சேர்த்து சேர்த்தும் வேக வைப்பாங்க. ஆனால் அதை விட இப்படி பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். பருப்பு வந்து கொஞ்சம் வெந்து கிடைக்கும் நம்மளுக்கு. இப்படி பண்ணுறது தான் எனக்கு நல்லதாக தோணுது. அதனால் நான் இப்படி பண்ணுறேன். எல்லாம் சேர்த்து வேக வச்சா ஈஸியாக வேலை முடியும். ஆனால் அந்த பருப்பு வந்து நல்லா வேகாது. நம்ம ரெண்டு விசில் தான் வைப்போம் ப அந்த பப்பாளிக்கும். அதனால் அது நல்லா வேகாது பருப்பு. அதனால தான் இப்படி பண்ணுறது. ஓகே, கேஸ் ஆன் பண்ணி வச்சிடலாம். இப்போ வந்து நான் அந்த பப்பாளி எல்லாமே இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பாருங்கள், ரெண்டு விசில் வந்து பருப்பு வந்து வெந்துருச்சு. ரொம்ப வேகலைனாலும் நம்ம ஒரு அரை வேக்காடு ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம அந்த பப்பாயாவும் சேர்த்து வேக வைப்போம். இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த பச்சை பப்பாளியை சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்க்குறேன். இது கரெக்டான காரமாக தான் இருக்கும். வேணும்னா உங்களுக்கு கலருக்கு இது வந்து நல்ல எல்லோ கலரில் இருக்கும். இல்லை உங்களுக்கு கலர் கொஞ்சம் வித்தியாசமானா ஒரு அரை டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் வேணால் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பச்சை மிளகா கூட ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்துடலாம். சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோ. ஒரு தக்காளி போதும், ஏன்னா இதுக்கு வந்து ரொம்ப புளிப்பெல்லாம் தேவையில்லை. அதனால் அந்த நான் கை இப்படி காட்டுறது என்னென்னா, பருப்பு வந்து எப்போவுமே ஜாஸ்தி ஆகிடக்கூடாது. அந்த அளவுக்கு கை அளவுக்கு தான் பருப்பு சேர்க்கணும். பாருங்கள், ஒரு தக்காளி நான் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்க்குறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்குறேன். கொஞ்சம் தண்ணி சேர்த்து அது முங்குற அளவுக்கு கரெக்டாக தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு விசில் வச்சிடலாம். எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பருப்பெல்லாம் நல்லா கிளறிக்கோங்க. மூடி போட்டு ரெண்டு விசில் வரட்டும்.
அதுக்காக நம்ம கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ரெடி பண்ணி வச்சிடலாம். ஒரு அரை கப்பு துருவின தேங்காய் எடுத்துருக்கிறேன். இது கூட சின்ன வெங்காயம் ஒரு நாலு சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் வந்து கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக சேர்த்தா போதும், ஏன்னா நம்ம ஏற்கனவே மஞ்சத்தூள் சேர்த்துருக்குறோம். ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துடலாம். இல்லை ஃபைனாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், நான் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம ரெண்டு விசில் வந்துடுச்சு, ஸ்டீம் எல்லாம் போயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நம்ம பப்பாளி வந்து நல்லா வெந்துருச்சு. பருப்பும் அதோடு சேர்ந்து இன்னும் கொஞ்சம் கூட வெந்துருச்சு. பப்பாளி எடுத்து பார்த்தா தெரியும், நல்லா கொதிக்குது. இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த தேங்காய் விழுது சேர்த்துடலாம். இது வந்து ரொம்ப தண்ணியாகவும் வேண்டாம், ரொம்ப கெட்டியாகவும் வேண்டாம். நம்ம சோ சாப்பிடும்போது அதில் சேர்த்து சாப்பிட்றதுக்காக தான். ரைஸு கூட சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சால்ட் செக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கூட சால்ட்டு சேர்க்குறேன். சோறு சாப்பிடும்போது இந்த ஒரு கூட்டு இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். வேறு ஒரு கறியுமே நமக்கு தேவையில்லை. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். காரம் உங்களுக்கு பத்தலைன்னா நீங்கள் வேணால் இன்னும் கொஞ்சம் மிளகாய்த்தூள் வேணால் சேர்த்துக்கோங்க. காரம் கரெக்டாக தான் இருக்கும். இதுக்கெல்லாம் காரம் புளிப்புலாம் நிறைய ஏறாது இந்த மாதிரி பச்சை பப்பாளிக்கெல்லாம். இப்போ வந்து உப்பு கரெக்டாக இருக்குது. நல்லா கொதிக்கட்டும். அந்த தேங்காவோட பச்சை வாசம் போகணும், அவ்வளோதான். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் நிறைய நேரம் கொதிக்க வைக்க தேவையில்லை. தேங்காய் சீரகம் எல்லாம் சேர்த்துருக்கோமே, அதோட பச்சை வாசம் போகணும்.
நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கூட்டு, ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்படி இருந்தால் போதும் நமக்கு சாப்பாட்டுக்கு கரெக்டாக இருக்கும் பிணைஞ்சி சாப்பிட்றதுக்கு. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து இனி நாம் தாளித்து கொட்டணும். கடுகு, காஞ்ச மிளகாய், கறிவேப்பிலை எல்லாம் போட்டு தேங்காய் எண்ணெயில் தான் நான் தாளிச்சிருக்கிறேன். அதையும் சேர்க்குறேன். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம பச்சை பப்பாளி கூட்டு சூப்பராக கிடச்சிருக்கு. நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பார்க்கணும். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. ஓகே, என்னுடைய சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ரொம்ப நல்லா கிடச்சிருக்கு. ஈஸியாக பண்ணிடவும் செய்யலாம். Okay, thank you.